Hello friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ரோட்டுக்கடை ஸ்டைலில் காளான் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் ரோட்டு சைடில் போய் பார்த்தீங்க அப்படின்னா சந்துக்கு சந்து இந்த மாதிரி masala poori கடை ரொம்பவே கூட்டமாக இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு அதில் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே ஸ்டைலில் ரோட்டுக்கடை காளான் மசாலா இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரோட்டுக்கடை ஸ்டைலில் காளான் மசாலா பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட முட்டைக்கோஸை கட் பண்ணி போட்டிருக்கேன். காளான் மசாலான்னு சொல்லிட்டு என்னடா முட்டைக்கோஸை போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. ரோட்டுக்கடை ஸ்டைலில் முட்டைக்கோஸை வச்சு தாங்க காளான் மசாலா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ அரை கிலோ முட்டைக்கோஸை போட்டிருக்கேங்க. அது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது கூடவே வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு, இது கூடவே வந்து ஒரு பைண்டிங்காக ஒரு அரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு சோள மாவு சேர்த்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து பக்கடாலாம் போடுறோம்ல, முட்டைக்கோஸ் பக்கடா, ஆனியன் பக்கடா, ஸோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ முட்டைக்கோசு அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி பக்கடா மாதிரி போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த முட்டைக்கோசு மாவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி அந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த முட்டைக்கோசு பக்கடாவை வந்து ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இன்னொரு சைடுமே நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா முட்டைக்கோஸ் பக்கடா வெந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி சிறு சிறு பக்கடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து எல்லா பக்கடாவையும் இந்த மாதிரி போட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும்.
நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துக்கோங்க. இதை ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து காளான் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சுங்க. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரோட்டுக்கடை காளான் அப்படின்னா நல்லாவே காரசாரமாக இருக்குங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு tomato கெச்சப் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சிருந்த அந்த முட்டைக்கோஸ் பக்கோடாவை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த பக்கோடாவை நல்லா சேர்த்து விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா எல்லா சைடுமே பிரிஞ்சு வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த முட்டைக்கோஸ் பக்கோடா வந்து அந்த கிரேவியில் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா குழைவாக வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சோள மாவை இதில் ஊற்றிடுங்க. இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் கலந்துக்கலாம். இது நல்லா திக்காகி ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருங்க. ஃபைனலாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ரோட்டுக்கடை காளான் மசாலா செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரோட்டுக்கடை ஸ்டைலில் காளான் மசாலா செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. காளான் மசாலாவை ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. அது மேலே சின்ன சின்னதாக கட் பண்ண ஆனியனை போட்டுட்டு அதுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக corn சிப்ஸையும் நல்லா பொரிச்சு போட்டுருங்க. ஃபைனலாக சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா ஈவினிங் டயத்தில் சுட சுட சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அடி தூளாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சர்பத் கிட் சேனலை நிறைய cooking ரெசிபிஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோங்க. Sweet recipes, biryani recipes, snacks recipes, lunch recipes எல்லாமே. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.